இதழியலாளர் ஐயா திரு அய்யநாதன் அவர்கள் நூல் குறித்து உரையாற்றுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். விலங்கை உடைத்து என்கின்ற தலைப்பில் பெரும் மதிப்பிற்குரிய உணர்ச்சி கவிஞர் காசி ஆனந்தன் ஐயா அவர்கள் எழுதியுள்ள இந்த தன் வரலாறு என்கின்ற ஒரு வரலாற்று ஆவணத்தை வெளியிடும் நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கிய ஐயா பழ நெடுமாறன் அவர்களே, நூலை வெளியிட்ட எம் மதிப்பிற்குரிய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களே, நூலை பெற்றுக்கொண்ட சகோதரர் கலைப்புலி தானு அவர்களே, என் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள தமிழர் உரிமைகளுக்காக ஆண்டாண்டு காலமாய் குரல் கொடுத்து வரும் அன்பு தலைவர்களே, திரளாக கூடியிருக்கும் தமிழ் இன உணர்வாளர்களே, உங்கள் அனைவரையும் வணங்குகின்றேன். இந்த நூலை ஐயா காசி ஆனந்தன் அவர்கள் எனக்கு அளித்த போது அவர் ஒரு வார்த்தை சொன்னார், நீங்கள் கட்டாயம் இந்த புத்தகத்தை முழுமையாக படிக்க வேண்டும் என்று சொன்னார். நான் நிச்சயமாக ஐயா உங்களுடையது நான் படிக்காமல் இருப்பேனா, படிக்கின்றேன் என்று சொன்னேன். அப்படி நான் ஒவ்வொரு நாளும் இரவில் 10 மணி முதல் 12, 1 மணி வரை படிக்கும் பொழுது உள்ளபடியே சொல்கின்றேன், பல நூல்களை படித்திருக்கின்றேன். ஒவ்வொரு வார்த்தையிலும் அந்த சூழல், அதர் அழுத்தம், அது படிப்பவரை பாதிக்கக்கூடிய அளவிற்கு மிக அழுத்தமாக வெளிப்பட்டது. நாம் உள்ளபடியே நமது வீட்டில் இருந்துதான் இதை படிக்கின்றோமா, அல்லது ஈழத்தின் ஒரு நிகழ்வை ஒரு சாட்சியாக உடலற்ற நிலையில் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோமா என்கின்ற அளவிற்கு அவர் சூடப்பட்டது, சிங்கள இனவெறி படைகளால் சூடப்பட்டது. எந்த நேரமும் எனக்கு மரணம் வரலாம் என்கின்ற நிலையை நான் உணர்ந்தேன் என்று அவர் சொல்லும் பொழுது, அவரை சார்ந்தவர்கள் தலைப்பட்ட போது, அவர் சிறைப்படுத்தப்பட்ட போது, அந்த சிறையில் அவர் கடுமையான சோதனைகளை எல்லாம் தாக்குதல்களை எல்லாம் எதிர்கொண்ட போது, சிங்களவர்களினுடைய கேலி கூத்துக்கு ஆளாக்கும் போது, ஒரு கட்டத்தில் படிக்க தமிழ்நாட்டிற்கு வந்த அவர் பயணத்திற்கு கூட காசு இல்லாமல் தவித்த போது, உடலை காசநோய் தாக்கிய போது, இத்தோடு அவ்வளவுதானா என்று திணறிய போது, அவரை மருத்துவர்கள் காப்பாற்றிய போது, அப்பொழுதெல்லாம் உடனிருந்த அந்த நண்பர்கள் அவர்களை பற்றியெல்லாம் ஒருவரை கூட மறக்காமல் இந்த இதழில் அவர் சொல்லியிருக்கும் போது சொல்லியிருக்கக்கூடிய அந்த நிலையெல்லாம் நாம் படிக்கும் பொழுது எவ்வளவு பெரிய, நான் அடிக்கடி நினைப்பேன், ஏன் ஐயா உணர்ச்சி கவிஞர் அவர்கள் எப்பொழுது பார்த்தாலும் ஒரு இறுகிய முகத்தோடையே இருக்கின்றார். நான் இன்னைக்கு நான் சொல்லல, நான் 84, 85, 86 காலகட்டங்களில் அவரை பார்க்கும் போதெல்லாம், இப்பொழுது பழகக்கூடியவன், அப்பொழுதெல்லாம் நான் பார்க்கும் தூரத்தில் அவர் இருந்தார். அப்பொழுதெல்லாம் ஏன் ஐயா இப்படி ஒரு இறுகிய முகத்தோடையே இருக்கிறார்? அதன் பிறகுதான் அவரோடு பழக பழக, பேச பேச, அறிய அறிய, ஈழத்தில் அவர் காலகட்டத்தில் நடந்த ஒரு ஒரு நிகழ்விலும் அவர் ஒன்று பாதிக்கப்பட்டவராக நிற்கின்றார் அல்லது அதனுடைய சாட்சியமாக நிற்கின்றார். இந்த புத்தகத்தை படிக்கும் கால் பல்வேறுபட்ட நிகழ்வுகளை அவர் தொட்டுவிட்டு செல்வதை பார்க்கலாம். ஏனென்றால் இங்கே இருந்து தலைவர் ஈழத்திலிருந்து தனி விமானத்தின் மூலம் டெல்லிக்கு கொண்டு செல்லப்பட்டது, ஹெலிகாப்டரில் கொண்டு செல்லப்பட்டு அப்புறம் விமானத்தில் கொண்டு செல்லப்பட்டது, அசோகா ஹோட்டலில் சிறை வைக்கப்பட்டது, அங்கே அழுத்தம் கொடுக்கப்பட்டது. பிறகு ராஜீவ் காந்தியினுடைய ஒரு பேச்சு சந்திப்பு, அதில் திலீபன் உடன் இருந்திருக்கின்றார், ஐயா இல்லை. அப்படிப்பட்ட அந்த சூழல்களை பற்றி எல்லாம் ஐயா ஏன் சொல்லவில்லை என்றால் அதற்கு அவர் சாட்சியம் இல்லை. அவர் எந்தெந்த இடத்திலெல்லாம் அந்த நிகழ்வுகளில் இருக்கின்றாரோ அதையெல்லாம் தான் அவர் பதிவு செய்கிறார். ஓரிரு இடங்களில் மட்டும் அந்த செவிவழி செய்திகளை மட்டும் அப்படி அப்படியே பதிவு செய்கிறார். அதில் அவருக்கு அதனால் ஏற்பட்ட துயரத்தை அவர் வெளிப்படுத்தும் போது அந்த ஈழம் என்கின்ற அந்த ஆன்மா ஒரு ஒரு நாட்டிற்கும் ஒரு ஒரு ஆன்மா இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதன் நான். அந்த ஈழத்தினுடைய ஆன்மா, அதன் குரல், அதனுடைய விடுதலை வேட்கை என்பது இந்த புத்தகத்தில் உணர்ச்சி கவிஞர் காசி ஆனந்தன் அவர்களுடைய எழுத்துக்களின் மூலம் வெளிப்படுகிறது. அதையெல்லாம் படிக்கும்போது முன்பை போல அல்ல, உடனடியாக பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு 4 பேர் இருப்போம். இன்றைக்கு அப்படிப்பட்ட சூழல் இல்லை. ஆனால் இன்றைக்கு ஒரு மாறுபட்ட சூழல் இருக்கிறது. இன்றைக்கு நாம் வெளிப்படுத்தக்கூடிய உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் நாம் ஊடகங்களின் மூலம் வெளிப்படுத்தி பல்லாயிரக்கணக்கான மக்களை சென்றடையக்கூடிய வாய்ப்பு இன்றைக்கு இருக்கிறது, அன்றைக்கு இல்லை.
அப்படி அன்றைக்கெல்லாம் எப்படிப்பட்ட நிலை என்றால், நாங்கள் எல்லாம் ஈழ விடுதலையை பற்றி அந்த காலகட்டத்தில், இது புத்தகத்தில் கூட குறிப்பிட்டிருக்கின்றார், மதுரையில் நடந்த ஈழ விடுதலை மாநாடு, அது 2 நாள் மாநாடு. அந்த மாநாட்டில் தோழர்களோடு நாங்கள் எல்லாம் கலந்து கொண்டோம். அந்த மாநாட்டில் தான் முதன் முதலாக தமிழீழ விடுதலை புலிகளினுடைய கொடி ஏற்றப்பட்டது. குமரிநாடன் என்கின்ற ஒரு விடுதலை புலியால் ஏற்றப்பட்டது. அப்போது நாங்கள் எல்லாம் வீர வணக்கம் செலுத்தினோம். ஈழ விடுதலை மாநாடு முதல் நாள், மறுநாள் திராவிடர் கழக மாநாடு. மாநாட்டிற்கு முன்னால் அந்த ஈழ விடுதலையை ஆதரித்து மிகப்பெரிய ஒரு பேரணி. அப்படிப்பட்ட ஒரு எழுச்சியோடு நிகழ்ந்த அந்த நிகழ்ச்சி எல்லாம் பற்றி ஐயா குறிப்பிடும் போது, அந்த நிகழ்ச்சிகளில் ஐயா தேனிசை செல்லப்பா அவர்கள் பாடிய ஒரு பாட்டு தான் எங்களுடைய நெஞ்சில் எப்பொழுதும் எதிரொலித்துக் கொண்டே இருக்கும். பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பாடுபட நேர்ந்தாலும் உடல் கெட்டு நடுத்தரு ஓடு கீழ்நிலையுற்று கேடுலையுற்றாலும் மன்னர் கட்டி வளர்த்த தமிழ் மொழியை காக்க மறப்பேனா என்கின்ற அவருடைய பாடல். 10 தடவை பாடே வராது என்று சொல்லி தமிழா செருக்களம் வாடா என்று சொல்லக்கூடிய அந்த பாடல்கள். அவருடைய புத்தகத்தை படிக்குங்கால் ஒரு முறை அவர் ஒரு கவிஞராகவும் தமிழை ஒரு இளம் பெண்ணாகவும் சித்தரித்து ஓவியம் வரையப்பட்ட ஒரு புத்தகம். அதில் அவர் சொன்னது என்றென்றைக்கும் எனக்கு மிகச்சிறந்த ஒரு கவிதையாய் இருக்கிறது. மூத்து பிறந்தவள் முத்தமிழாயினும் மூப்பு வரவில்லையே, இந்த சந்தன காட்டு பொதிகை மகளுக்கு சாயல் கெடவில்லையே என்று தமிழனுடைய தமிழின் இளமை ததும்பும் அதன் தன்மையை குறிப்பிட்டு அவர் எழுதியிருப்பதெல்லாம் அப்பொழுது எங்களை கவர்ந்த பெரிய விடயம். நான் பொதுவாக கவிதை, பாட்டரங்கம் இதையெல்லாம் ரசிப்பவன் இல்லை. ஆனால் ஐயாவினுடைய கவிதைகள், புத்தகங்கள் எல்லாமே எங்களை ஈர்த்ததற்கு காரணம் அதில் ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு சொல்லிலும் என்று சொன்னதைப் போல ஒவ்வொரு சொல்லிலும் அந்த ஈழ விடுதலை உணர்வு வெளிப்படும். உணர்வோ உணர்ச்சி எப்படி வேண்டுமானாலும் சொல்லலாம், அது வெளிப்படும். கவிஞர் எல்லாமே உணர்ச்சி தானே, எனக்கு ஏன் ஐயா உணர்ச்சி கவிஞர் காசி ஆனந்தன் என்று பெயர் வைத்தீர்கள் என்று ஐயா அவர்கள் சீபா ஆதித்தனார் அவர்களிடம் கேட்டிருக்கின்றார். ஆமா, அதுல என்ன தப்புன்னு அவர் திருப்பி கேட்டிருக்காரு. நிலா வெள்ளையா தானே இருக்குது, அப்புறம் ஏன் பால் நிலான்னு சொல்றோம், வெண்ணிலான்னு சொல்றோம் அப்படின்னு அவர் திருப்பி அடித்து எனக்கு வாயில் அடைத்து விட்டார் என்று கவிஞர் சொல்லுவார். அவர் ஒரு மாபெரும் தலைவர் ஐயா சீபா ஆதித்தனார் அவர்கள்.
தொண்டுள்ளம் என்பது பேச்சல்ல, தொண்டுள்ளம் என்பது தன்னால் இயன்றவரை ஒரு நோக்கத்திற்காக நிற்கக்கூடியவர்களுக்கு உதவுவது. அதை மிகப்பெரிய அளவிற்கு சீப்ப ஆதித்தனாரும் காட்டியிருக்கின்றார். அவருக்கு பின்னால் வந்த சிவந்தி ஆதித்தன் ஐயா அவர்களும் காட்டியிருப்பதை இந்த புத்தகத்தில் அவர் நன்றியோடு நினைவு கூறுகிறார். ஒரு பக்கத்தில் பார்த்தீர்களானால் இந்த புத்தகம் காசி ஆனந்தனுடைய நன்றி நவிழல் என்று கூட சொல்லலாம். அவ்வளவு பெயர்கள் ஈழத்திற்காக தங்களை இன்னுயிரை ஈந்தவர்களினுடைய அந்த தியாகிகளின் ஈகைகளினுடைய எல்லாரையும் பற்றி அவர் குறிப்பிட்டுக் கொண்டே போகிறார். அங்கயற்கண்ணி உட்பட, முதல் கரும்புலி தாக்குதல் நடத்திய மில்லர் உட்பட, உண்ணாவிரதம் இருந்த உயர்நீத்த திலீபன் உட்பட அந்த பெயர்கள் எல்லாம் இன்றைக்கு எங்களுடைய குடும்பங்களில் எல்லாம் வழங்கப்பட்டு வருகின்றன. மில்லர், திலீபன் என்பதெல்லாம், பிரபாகரன் என்பதெல்லாம் சாதாரண இன்றைக்கு தமிழ் பெயர்களாக இருக்கின்றது. உணர்வுகள் தமிழ்நாட்டில் மங்கிவிடவில்லை. அது ஒரு நீர் பூத்த நெருப்பாக இன்றைக்கு நிற்கின்றது. ராஜீவ்காந்தி படுகொலைக்கு பிறகு ஏற்பட்ட ஒரு குழப்ப மனநிலை, விடுதலையை பற்றியும் உலக சூழலை பற்றியும் ஒரு இன அரசியலை பற்றியும் பூகோள அரசியலை பற்றியும் ஒரு இனம் புரியாத ஒரு நிலை நம் மக்களிடையே வியாபித்திருந்ததுதான் ஈழ விடுதலை போராட்டத்திற்கான உண்மையான பின்னடைவுக்கான காரணம் என்று நான் கருதுகிறேன். The geopolitics. 20 நாடுகள் சேர்ந்து எமது விடுதலையை வீழ்த்திவிட்டன என்பதை நாம் பேசுவோம். அந்த 20 நாடுகள் ஏன் வீழ்த்தின என்கின்ற காரணங்களை அறியும் போது, எனக்கு முன்னால் பேசிய சகோதரி அவர்கள் வழக்கறிஞர் பேசும்போது சொன்னார், ஒரு சோசலிச தமிழீழம் உருவாகிவிடக் கூடாது என்கின்ற நோக்கம் இருந்தது. அது மட்டுமே அல்ல, இந்தியன் ஓஷன் ரீஜன் என்று சொல்லக்கூடிய இந்து மகா சமுத்திர பகுதியை தனது ஆளுமைக்குள் வைத்திருக்க வேண்டும் என்கின்ற போட்டி சீனா, அமெரிக்கா, இந்தியா இடையே கடுமையாக நிலை வந்த ஒரு சூழலில் இலங்கை தங்களோடு பக்கத்தில் இருப்பது தங்களுக்கு பாதுகாப்பு என்று கருதிய இந்தியா உள்ளிட்ட வல்லாதிக்கங்களினுடைய பார்வை தமிழ் ஈழம்தான் அதற்கான வழி என்பதை உணராமல் அவர்கள் வேறொரு பாதையை தேர்ந்தெடுத்ததனுடைய விளைவு நமது இனம் அழிக்கப்படுகிறது. அழிப்பதற்கு துணை போன அந்த அரசியலுக்கு பின்னாலும் ஒரு அரசியலுக்கு இருக்கிறது. அந்த அரசியல் தான் ராஜீவ்காந்தி படுகொலையினுடைய உண்மை குற்றவாளிகளை கூட மறைக்கின்றது, இன்று வரை மறைக்கின்றது. ஐயா அவர்கள் ஒரு இடத்தில் பேசும்போது இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை பற்றி சொல்கிறார். அந்த இடத்தில் வரும்போதுதான் இப்பொழுது எனக்கு முன்னால் பேசிய வழக்கறிஞர் பானுமதி கூட 2009க்கு பிறகு என்ன ஆனது அப்படின்னு, 2009க்கு பிறகும் கூட அந்த விடுதலை போராட்டம் அரசியலாய் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது, வேகமாக சென்று கொண்டுதான் இருக்கிறது. ஒரு 22 நாடுகள் 20 நாடுகள் ஒன்று சேர்ந்து எம் இனத்தை அழித்தன என்று சொல்லி கொள்ளக்கூடிய அந்த மேற்கத்திய நாடுகளினுடைய நீதிமன்றங்கள் எல்லாம் இந்த இடைப்பட்ட இந்த 15 ஆண்டுகளில் நீங்கள் பார்த்தீர்களானால் தமிழ் ஈழ விடுதலை புலிகள் இயக்கம் என்பது தமிழர்களினுடைய உரிமை போராட்ட இயக்கமே என்று அது ஒரு பயங்கரவாத இயக்கம் அல்ல என்று அந்த நீதிபதிகள் நீதிமன்றங்கள் பறைசாற்றி இருக்கின்றன என்றால், கடல் கடந்து சென்று வாழக்கூடிய ஈழத்தமிழ் மக்கள் தமிழர்கள் உணர்வோடு நடத்திய சட்ட போராட்டத்தினுடைய விளைவு, அந்த அரசினுடைய விளைவு இன்றைக்கு அங்கெல்லாம் புலிக்கொடியை உயர்த்தி அந்நாட்டு தேசிய கொடியோடு உயர்த்தி நாம் இன்றைக்கு மே 18 அன்றும் அதே போல மாவீரர் தினத்தன்றும் நாம் ஒரு ஒருங்கிணைப்பை செய்து தமிழ் ஈழ விடுதலை உணர்வை அப்படியே நாம் மேம்படுத்திக் கொண்டே இருக்கின்றோம் என்பதற்கான அடிப்படை. ஆஸ்திரேலியாவில் நான் இருக்கும் பொழுது அப்படித்தான் நடந்தது. ஒரு பக்கம் ஆஸ்திரேலிய கொடியை முதலில் ஏற்றுவார்கள், அந்த நாட்டினுடைய தேசிய கீதம் இயக்கப்படும், அதற்கு பிறகு புலிகளுடைய கொடியை உயர்த்துவார்கள், புலிகளினுடைய அந்த தேச பாடல் பாடப்படும், அதன் பிறகு நிகழ்ச்சி நடக்கும். ஆஸ்திரேலியாவில் நாம் ஒரு பயங்கரவாத இயக்கம் அல்ல, நியூசிலாந்தில் நாம் ஒரு பயங்கரவாத இயக்கம் அல்ல, கனடாவில் நாம் ஒரு பயங்கரவாத இயக்கம் அல்ல, நெதர்லாந்தில் நாம் ஒரு பயங்கரவாத இயக்கம் அல்ல, ஏன் இங்கிலாந்திலும் கூட நாம் ஒரு பயங்கரவாத இயக்கம் அல்ல. இங்கிலாந்தில் 120க்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நமக்காக நின்று தமிழ் இனத்தினுடைய அந்த படுகொலை பற்றி பேசுவதற்கு பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு கூடலில் இங்கே அமர்ந்திருக்கின்ற தலைவர் தொல் திருமாவளவன் கூட லண்டனில் கலந்து கொண்டு சிறப்பு உரையாற்றிருக்கிறார். எனவே தமிழ் இனத்துடைய செயல்பாடு அப்படியானால் காசி ஆனந்தன் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்? இதுதான் இங்கே முக்கியம். ஒரு முக்கிய கூறு இருக்கிறது. ஈழ விடுதலை இந்தியாவினுடைய அரசியல் பார்வையோடு அயலுறவு கொள்கையோடு பின்னப்பட்டிருக்கிறது. எனவே இந்தியாவினுடைய நமக்கு இசைவாக கொண்டு வர வேண்டும். அவ்வாறு கொண்டு வருவதன் மூலம்தான் ஈழ விடுதலையை நாம் ஒரு அரசியல் ரீதியாக வென்றெடுக்க முடியும் என்கின்ற ஒரு அழுத்தம் திருத்தமான ஒரு நிலைப்பாட்டை கொண்டு அன்று முதல் இன்று வரை இக்கணம் வரை செயல்பட்டுக் கொண்டிருப்பதுதான் 2009க்கு பிறகும் இந்த மண்ணில் காசி ஆனந்தன் என்கின்ற இந்த கவிஞர் மேற்கொண்டு வரும் மாபெரும் அரசியல் என்பதை இந்த அரங்கத்தின் மூலமாக நான் எல்லாருக்கும் சொல்லிக் கொள்கின்றேன். அவர் அமைதியாக எல்லாம் இல்லை, அவரோடு சேர்ந்து செயல்பட்டுக் கொண்டுதான் இருக்கின்றோம், பேசிக்கொண்டுதான் இருக்கின்றோம், செய்து கொண்டுதான். இந்திய ஈழ நட்புறவு கழகம். இதே சில நாட்களுக்கு முன்னால் கடந்த ஆண்டில் நாம் இங்கே போட்டோம். அப்பொழுது தலைவனுடைய மகள் இங்கே வந்து இந்த ஈழ விடுதலை போராட்டம் அரசியல் ரீதியாக முன்னெடுக்கப்படும் என்கின்ற அந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தவர் ஐயா காசி ஆனந்தன் அவர்கள் தான். நமது மாணவர் இயக்க தோழர்கள் அவர்கள் எல்லாம் அதை அருமையாக ஒருங்கிணைத்தார்கள். காசி ஆனந்தன் ஐயா அவர்களுடைய வாழ்வு இதில் அவர் தன் வரலாறு என்று சொல்லும் போது அவர் வரலாறு என்பது அவருடைய வாழ்க்கை என்பது தனித்து இல்லையே. அதிகபட்சம் 38ல பிறந்தாரு, ஒரு 50 51 வரைக்கும் தான். அது வரைக்கும் சொன்னது வேணா கூட தன் வரலாறுன்னா அப்போ கூட வந்து நாடகம் அது இதுன்னு தான் போறாரு. அதற்கு பிறகு அவர் அந்த விடுதலை என்பதை அவருடைய இதயத்தில் பற்ற வைத்த அந்த பெரும் மனிதர்கள் எல்லாம் பெயர்களை எல்லாம் குறிப்பிட்டிருக்கின்றார். நாம் இழந்த விடுதலையை தேடிக்கொண்டிருக்கிறோம் தம்பி என்று சொல்லி ஏற்றி வைக்கப்பட்ட அந்த ஒளி விளக்கு அதன் பிறகு அவருடைய உள்ளத்தில் விடுதலை தீயாய் கொழுந்துவிட்டு எரிகிறது. இன்று வரை எரிந்து கொண்டுதான் இருக்கிறது. அதுதான் அவரை செயல்பட வைக்கின்றது. அதுதான் அவர் மூலம் நாம் பெறுகின்ற செயல் ஊக்கமும் கூட. ஒரு இடத்தில் அவர் சொல்லுகின்றார், எங்களுடைய பணி இந்த இந்தியாவை எப்படி காத்தது என்கின்ற ஒரு நியாயப்படுத்தும் போது அவர் சொல்கின்றார், இந்திய இலங்கை ஒப்பந்தம் என்று 1987 இந்திய ஒன்றிய அரசை நீங்கள் போட்டீர்களே, அப்பொழுது நீங்கள் விடுத்த கோரிக்கையை இலங்கை அரசு, இலங்கையில் இந்தியாவிற்கு எதிரான எந்த ஒரு அமைப்பும் அங்கே இருக்கக்கூடாது, ஒரு கம்யூனிகேஷன் ஒரு தொலைத்தொடர்பு அமைப்பு கூட இருக்கக்கூடாது, கண்காணிப்பு இருக்கக்கூடாது, திருகோணமலை கொடுக்கக்கூடாது, இந்தியாவிற்கு எதிராக எந்த சக்திகளுக்கும் இடம் தரக்கூடாது என்றெல்லாம் அடுக்கடுக்காக நீங்கள் நிபந்தனையை போட்டு 1987 ராஜீவ் காந்தியும் ஜே.ஆர். ஜெயவர்தனையும் செய்து கொண்ட அந்த ஒப்பந்தத்திற்கான அடித்தளத்தை இட்டது நாங்கள் உயிர் தந்து மூட்டிய ஈழ விடுதலை தீ அல்லவா என்று அவர் கேள்வி எழுப்புகின்றார். எப்படிப்பட்ட உன்னதமான, இப்படி நான் யோசித்ததில்லை. ஈழ விடுதலைக்காக நாம் எல்லாம் பேசுகிறோம், செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த ஆழமான ஒரு கேள்வி, 13வது திருத்தம் எங்களுக்கு விடையாகாது என்று சொல்லி அவர் முன்வைக்கக்கூடிய வாதங்கள் இவையெல்லாம் அற்புதமான ஒரு அரசியல். நம் முன்னால் வாழ்ந்து கொண்டிருப்பது விடுதலை புலிகள் ஈழத்தின் ஆன்மாவின் தலைவர் மேதகவி பிரபாகரனின் ஒரு மனித வடிவம். காசி ஆனந்தன் அப்படிப்பட்டவர் தான். ஒரு வெறும் கவிஞர். அவர் எதுக்கு கவிதை எழுதிட்டு இருக்காரு? அவர் எதுக்கு இந்த புத்தகத்தை எழுதுறாரு? இப்ப இந்த புத்தகத்தையே அவர் என்னன்னா, இது ஒரு மறைமுக அரசியல். இந்தியாவில உட்கார்ந்து கொண்டு இப்படிதான் எழுத முடியும். அதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். உட்கார்ந்து பேசி பாருங்க. இந்தியாவோடு எதையும் விட்டு தந்து பேசிக் கொண்டிருக்கவில்லை.
காசி ஆனந்தன் அவர்கள் பேசும்போது ரெண்டு அடிப்படைகளைத்தான், சிங்களத்தோடு எந்த உறவும் கிடையாது, தனித்தமிழ் ஈழம் என்கின்ற அந்த நிலைப்பாட்டில் மாற்றமும் கிடையாது. இதை ஆதரித்து வருவது உங்களுக்கு நன்மை பயக்கும் என்று இந்திய ஒரு அரசை வலியுறுத்தி கொண்டே இருக்கின்றார். அது வேலைக்கு ஆகாது ஐயா, ஆனா அது மட்டும்தானே வழி என்று அவர் சொல்லியிருக்கின்றார். ஒரு அழுத்தத்தை கொடுக்க வேண்டும். ஐயா இங்கே இருக்கின்றார் எமது அன்பிற்கினிய தலைவர் சகோதரர் தொல் திருமாவளவன் அவர்கள். சிக்கலும் சூழலும் அரசியலை எப்படியெல்லாம் தீர்மானிக்கின்றன என்பதையெல்லாம் இன்றைக்கு அவர் இங்கே உட்கார்ந்து இருக்கிறாருன்னா, நாங்கள்லாம் ஊடகவியலாளராக ஒரு போர் நிறுத்தத்திற்காக நடத்திய அந்த மறைமலை அடிகள் நகரில் நடத்திய அந்த மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் எப்படிப்பட்ட ஒரு எழுச்சியை ஏற்படுத்தியது. அன்றிலிருந்து நான் அவருடைய ஒவ்வொரு சொல், ஒரு செயல், ஒரு ஊடகவியலாளராக சொல்லுகின்றேன், ஒரு உணர்வாளனாக அது வேறு விடயம். நான் அவரை உற்று கவனிக்க தொடங்கினேன். ஒரு ஒரு இடத்திலும் நீங்கள் பார்த்தீர்களானால் அவருடைய நோக்கு, செயல்பாடு, நாடு, தமிழ்நாட்டினுடைய உரிமை, தமிழீழ மக்களினுடைய உரிமை, இந்த செயல்பாட்டை சார்ந்ததாகவே இருக்கும். அரசியல்ல மாற்றங்கள் எப்படி வேணாலும் ஏற்படலாம். ஏன்னா ரெண்டு காரணம் இருக்கு நமக்கு. ஒண்ணு, தமிழராய் நமது விடுதலையும் நமது உரிமையை சார்ந்த ஒரு விடயம். சகோதரி பானுமதி அம்மா அவர்கள் விளக்கிய பல்வேறுபட்ட விடயங்கள், நான் இதில் மாறுபடவில்லை. அதே நேரத்தில் இந்திய ஒன்றியத்தின் ஒரு அங்கமாக இருக்கும் பொழுது அப்போது செய்ய வேண்டிய நம் உரிமையை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு அரசியல். ஆனால் தான் இந்த நாட்டினுடைய ஆதிக்க சக்திகள் திருமாவளவனை குறிவைக்கின்றன, தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக கோடிக்கணக்கில் செலவு செய்ய முன் வந்தன. ஆனால் அதனால் தான் போன முறை 3000 வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயித்தவர் இந்த முறை அந்த நிலை மாறி 1,00,000 வாக்குகளுக்கும் அதிகமாக வென்றார் என்றால் இதற்கு பின்னாலும் தமிழனுக்கு எதிரான அரசியல் இருக்கிறது. அந்த வெற்றிக்கு பின்னால் தமிழனுடைய முதிர்ந்த அரசியல் அறிவு இருக்கின்றது. எல்லாவற்றையும் நாம் பார்க்க வேண்டும். ஒன்றை வைத்து இன்னொன்றை குழப்பிக் கொள்ளக் கூடாது. காங்கிரஸ் எதிர்ப்பு என்னுடைய உள்ளத்திலும் அது கவன்று கொண்டுதான் இருக்கின்றது, கனன்று கொண்டுதான் இருக்கிறது எல்லாருடைய மனது. ஆனாலும் இங்கே ஒன்றிய அரசியல் என்கின்ற ஒன்று இருக்கிறது. எதையும் மாற்றலாம் என்கின்ற காலத்தை சார்ந்த, சூழலை சார்ந்த ஒரு எண்ணம், கொள்கை அல்ல எண்ணம், அதை நோக்கி நாம் செயல்பட்டுக் கொண்டுதான் இருக்கின்றோம். இப்படியானதுதான். நிறைய பேசலாம். எனக்கு பின்னால் இன்னும் தலைவர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள், அவர்கள் எல்லாம் பேச வேண்டும். ஆனால் ஒவ்வொருவரும் இந்த புத்தகத்தை தயவு செய்து படியுங்கள். ஆழ்ந்து வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகம். நான் மீண்டும் இந்த விடுதலை தீயை, தமிழ்நாட்டில் 7 விடுதலை தீயை சொல்கின்றேன், நாம் மூட்ட வேண்டும்.
இன்றைக்கு நாம் 2009 ஏன் அங்கே இன அழித்தல் நடக்கிறது என்பதை புரியாத ஒரு நிலையில் நாம் எல்லாம் அழுதோம். இன்றைக்கு ஏன் அது அழிக்கப்பட்டது என்பதற்கான அரசியல் காரணம் அந்த ஜியோ பாலிடிக்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பூகோள அரசியலை புரிந்தவர்களாக நாம் இங்கே நிற்கின்றோம். எனவே இந்த இடத்திலிருந்து அரசியலை நாம் ஒரு விரிவான ஒரு பார்வையுடன் நாம் அணுக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. அதை அணுக வேண்டும். எனவே நான் ஐயா அவர்கள் சென்று விட்டார்கள். ஐயா பட நெடுமாறன் அவர்களையும், தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களையும், தம்பி வேல்முருகன் அவர்களையும், அண்ணன் வைகோவினுடைய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் வந்திருக்கக்கூடிய தம்பி அவர்களையும் நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், இன்றைக்கு இந்த புத்தகம் இங்கே விலங்கை உடைத்து 3 புள்ளிகள் அப்படியே விட்டுட்டாரு. விலங்கை உடைத்தோம், விடுதலையை பெறவில்லை என்கின்ற ஒரு இயக்கத்தினுடைய வெளிப்பாடாக இந்த தலைப்பு இருக்கலாம். இந்த புத்தகத்தை நாம் ஒவ்வொரு நகரத்திலும் தமிழ்நாட்டில் பெங்களூரு உட்பட இதை நாம் அறிமுகம் செய்ய வேண்டும். அதை இங்கே வந்துள்ள தலைவர்கள் செய்ய வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை விடுத்து இந்த வாய்ப்பை அளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.